Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இன்று பிஜேபியோட தேசிய தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே ஏற போயிருக்காரு. போகும்போது போலீஸ் வந்து நிறுத்தியிருக்காங்க. அவர் சொல்றாரு, அந்த கள்ளத்தி மரத்துல போயிட்டு உங்களுடைய ஆதரவோட இஸ்லாமியர்கள் வந்து கொடி நட்டுட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, எங்களை வந்து மறுக்கிறீங்க, உங்க குடும்பம்லாம் நாசமா போயிடணும் என்று சொல்லி சாபம் விடுறாரு. கடவுள் மேல ஆணையாகன்னு சொல்லி சாபம் விடுறாரு. இந்த வழக்கை நடத்திட்டு இருக்கிற, இந்த வழக்குல இருக்கிற நீங்களும் ஒருத்தர். தொடர்ந்து இது வந்து தொடர்கதையாவே இருக்கு. ஏன் வந்து ஒரு சாராருக்கு ஆதரவாகவும் ஒரு சாராருக்கு எதிராகவும் அரசு செயல்படுகிறதா? அது குறித்து சொல்லுங்க.
நடுநிலையோடு நான் தகவல்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திராவிட மாடல் அரசை பொறுத்தளவில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும், மத நல்லிணக்கத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்று கருதித்தான். நான் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா சொல்லணும்னா, இஸ்லாமியர்களுக்கு
சார் திருதேவி தானே?
சில குறைகள் இருக்காங்க, அதை பொறுத்துக்கிறங்கன்னா எங்க மாதிரி ஆளு கூட சொல்லிட்டு தான் நம்ம வந்து பிரச்சனையை அவங்க ஊதா பெரிதா ஊதி பெரிதாக்குறாங்க. புலப்பத்தவர்கள் இருக்காங்க, வக்கற்றவர் இருக்காங்க. அரசியல்ல பதினோரு ஆண்டு காலம் ஒன்றிய அரசு இந்த நாட்டை ஆண்டிருக்கு modi தலைமையில. நூறு ஆண்டுகள் ஆர் எஸ் எஸ் இயக்கம் இருந்திருக்கு. அவங்களால விரல் விட்டு எண்ணி மக்களுக்கு என்ன நன்மை செய்தோம், என்ன சாதனையை செய்திருக்கிறோம்னு சொல்றதுக்கு துப்பு கட்ட கூட்டம் பாரதிய ஜனதா கூட்டம். அதனால அவங்களுக்கு அதெல்லாம் சொல்லி மக்களை அணி திரட்ட முடியாத ஒரு வக்கற்ற வகையற்ற கூட்டம். கடவுள் பேரை சொல்லி மதத்தை சொல்லி துவேஷமாக மக்களை அணி திரட்ட வடக்கை போன்று வட மாநிலங்கள் போன்று தமிழகத்தை கருதி கொண்டு தவறாக எண்ணி இங்கே களம் காண்கிறார்கள்.
சொல்ல முடியாத.
ஆகவே இந்த நேரத்தில் அமைதி காக்க வேண்டியவர்கள் இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள் இஸ்லாமியர்கள் தான். அதனால கொஞ்சம் இந்த தேர்தல் வரைக்கும் ஆடுவாங்க. இந்த தேர்தலில் சுத்தமா தொடச்செறியப்பட இருக்கிறது பாஜக கூட்டணி. அவங்க யாரை வேணாலும் கூட்டு வரட்டும்.
இன்னைக்கு விஜயை மிரட்டி பாக்குறாங்க, சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் படத்துக்கு தடை, இதெல்லாம் சொல்லிதான் விஜய் உள்ள கொண்டு வர பாக்குறாங்க. விஜய் வந்தாலும் சரி, விஜய் அப்பா சந்திரசேகர் வந்தாலும் சரி, சைமன் சீமான் சேர்ந்து வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இன்றைய தினம் நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி துடைச்சி எறியப்படும்.
விஜய் வந்தாலும் சரி,
அதனால இப்ப
ஆனா நீங்க இப்ப மிரட்டுறாங்கன்னு சொல்றீங்க, விஜய் மிரட்டுறாங்கன்னு. விஜய்க்கு கரூர் சம்பவத்துல அவங்க தானே ஆதரவா இருந்தாங்க, இப்ப ஏன் மிரட்டணும்?
துடைத்து எறியப்படும் பாஜக
ஆதரவை கொடுத்து தான் மிரட்டி உள்ள கொண்டு போவாங்க. முத முத வந்து இனிப்பை காட்டி தான் உள்ள கசப்பை கொடுப்பாங்க.
ஆதரவு
அது மாதிரி விஜய்க்கு வந்து பேசாம தனி நபர் விசாரணை போட்டிருந்தோம், தமிழ்நாடு அரசு போட்டிருந்துச்சு. அதை பேசாம ஒத்துக்கிட்டு போயிருந்தா இவ்வளவு சிரமம் இல்லை.
அருணாச்சல.
இவரு ஆடு எப்பயுமே அறுக்கிறவனை தான் நம்பும். ஆடை பொறுத்தவரை நீங்க எப்ப பார்த்தாலுமே அறுக்கிறவனை தான் நம்பும். அந்த அடிப்படையில இவர் ஒன்றிய அரசு நம்மளை காப்பாத்தணும்னு தவறான கணக்குல போய் மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சூழல தான் திருப்பரங்குன்ற விவகாரத்தை பொறுத்தவரை காலங்காலமாக அங்கே ஆடு மாடு எல்லாம் கோ கோழிலாம் பலியிடக்கூடிய இடம் தான்
தவறான கணக்கு போடுகிறாரா?
சிக்கந்தர் தர்கா.
ம்.
இத ஒரு காவல்துறை அதிகாரி, அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி விவரத்தோட தடுத்து நிறுத்தினாரா விவரம் இல்லாம தடுத்து நிறுத்தினாரான்னு தெரியல. அவர் தடுத்து நிறுத்தியதுடைய விளைவுதான் இந்த பிரச்சனை இவ்வளவு கூடியிருக்கு. இப்போ ம மரபு அடிப்படையில தொடர்ந்து ஆடு கோழி பலியிட்டு இருந்தவங்கள நம்ம நிப்பாட்டிட்டோம், நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க, நிறுத்தியாச்சு. இது அவங்களுக்கு பாதிப்பு தான். யாருக்கு பாதிப்புனா இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு தான். இவன் திருட்டு பைய ராஜா
என்ன பாதிப்பு அவங்க? அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன பாதிப்பு?
இதான் அவங்க சிக்கந்தர் சிக்கந்தர் தற்கால ஆடு கோழி பலிட்டு தானே அவங்க கந்திரி விழாவை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை நிப்பாட்டிட்டோம்ல.
ஆமா.
இந்த திருட்டு பையன்
இது யாருக்கு பாதிப்பு?
ம்.
காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
நாங்களாம் அந்த மண்ணில பிறந்து வளர்ந்த ஆளுங்க, எங்க தலைமுறையெல்லாம் மூதாதையர் தலைமுறையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலங்காலம் இஸ்லாமியர் என்ன சாப்பிடுவான்? அவனா சைவம் நெய் பருப்பா சாப்பிடுவான். அவன் உணவு வந்து இது மாட்டுக்கறி சாப்பிடுறது, ஆட்டுக்கறி சாப்பிடுறது, கோழி சாப்பிடுறது தானே. அவன் உணவை இவன் எதுக்கு தடுக்கிறான்? எச் ராஜா இவனுக்கு கொண்டா வீட்டுல போய் நெய்யும் பருப்பும் சாப்பிட்டு போகுது தானே. இவங்க வரலாற்றவே மாத்தின திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய, அவர் பேர் சுப்பிரமணியலா, அவர் பேரு முருகன்.
ம். முருகன்.
முருகன்ற பேரவே கடவுள் பேரவே சுப்பிரமணியன்னு மாத்தினவங்க. முருகனுக்கே ஆடு கோழி பலியிடப்பட்டது. அவரு வேடவர் சமூகத்தை சேர்ந்து நம்முடைய பெண்ணைத்தானே திருமணம் முடிச்சதாக இவங்க வரலாறுல புராணத்துல சொல்றாங்க.
ஆமா.
அப்ப அவர் போய் மாமியார் வீட்டுக்கு போகும்போது என்ன சாப்பிட்டுருப்பாரு?
அவங்க வீட்டுல நெய்யும் பருப்புமா வச்சிருப்பாங்க.
அப்ப
அவங்க வேட்டையாடுற சமூகம், அவங்க என்ன மான வேட்டையாடிக்கலாம், பன்றியை வேட்டையாடிக்கலாம், எல்லா கறியும் சாப்பிட்டு தான் முருகர் பெருமானே. அதனால இவங்க இஷ்டத்துக்கு மாத்திட்டு சுப்பிரமணியன் பேரை மாத்திக்கிட்டு அதை அவங்க கடவுளா மாத்திட்டாங்க. இப்ப காலங்காலமாக அங்க ஆடு கோழி பலியிடப்பட்டு சாப்பிட்டு வந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நம்ம தான் வந்து நம்ம திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு முன்னாடி தான் இந்த இவங்களுடைய கூச்சல் குழப்பத்தால தடை பண்ணி வச்சுட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
இந்த நிலைமையில அங்க ஒரு மரம், கள்ளத்தி மரம் இருக்கு.
ம்.
அது ரொம்ப நாளா இஸ்லாமியர் கொடி அவங்க அது மலை வந்து என்ன இந்த எச்ராஜா அப்பனுக்கு சொந்தமான மலையா? இது எந்த ஊருக்கார எச்ராஜான்றவன் தமிழ்நாட்டுக்காரனா தமிழனா? முத அவன் பீகார்ல இருந்து வந்து பிழைக்கு வந்த சர்மா. இவன் வந்து திருப்பரங்குன்ற மலையில கரைச்சல் பண்றான் பாருங்க. எங்க மாதிரி எல்லாம் திராவிட மாடல் அரசு இருக்கிறதுனால இந்த அரசுக்கு அவப்பேர் வந்து கூட சும்மா இருக்கான். இப்ப எடப்பாடி palanisamy காலத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருந்தா பண்ண மாட்டாங்க. பண்ணிருந்தா நாம அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்திருப்போம். இவெல்லாம் நாங்க மலையில உருட்டி விட்டுருப்போம். மலையில இருந்து அடிச்சு கீழே இருந்து எச்ராஜால உருட்டி கீழே மலையில அங்கிருந்து தள்ளி விட்டுருப்போம். நீங்க பாருங்க, இந்த மாடல் திராவிட மாடல் அரசு சமூகத்திற்காக, சமூக நீதிக்காக, இந்த மக்களுக்காக போராடக்கூடிய அரசுக்கு தொந்தரவு பண்றான்.
ம்.
ஏன் ஜெயலலிதா அம்மா முதலமைச்சரா இருக்கும்போது எச் ராஜா போயிருக்க வேண்டியதானே? இந்த கள்ளத்தி அப்பெல்லாம் எடப்பாடி palanisamy காலத்துல அமைதியா இருக்கான்.
அப்ப அமைதியா இருங்க, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது.
ஓ பன்னீர்செல்வம் கூட அமைதியா இருக்கான். ஏன்னு கேட்டா ஓ பன்னீர்செல்வம் சொந்தக்காரியம் பார்த்து ஒரு அருவாளோட வந்துடுவான்.
ஆமா.
அந்த பக்கம் மரவர் செட்டு பூரா வந்து கிளம்பி வந்துடும்.
ம்.
இப்ப இவன் என்ன நினைக்கிறான், தளபதி ஸ்டாலினை வந்து இவன் என்ன நினைக்கிறான், வடக்க மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம வந்து கரைசல் பண்ணுவோம், தகராறு பண்ணுவோம் கருதி தான் இன்னைக்கு ஆரம்பிக்கிறான். திராவிட மாடல் அரசு ரொம்ப பொறுமையா இருக்காரு, சட்ட ரீதியா போராடுறாங்க, நியாயமான முறையில போராடிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றம் தொகுதி மக்கள் நீங்க பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் தொகுதியில பாஜக கூட்டணி டெபாசிட் இருக்கிற தொகுதி திருப்பரங்குன்றம் தொகுதியா தான் இருக்கும்.
ம். ம்.
அதுல மாற்றமே இல்லை. ஏன்னா அங்க இருக்க பொதுமக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. அன்றாடம் வட்டிக்கு வாங்கி அங்க சிறு தொழில் பண்ணக்கூடிய, வியாபாரம் பண்ணக்கூடிய, பூஜை பண்ணக்கூடிய மக்கள் அண்ணன் தம்பிகளாக மாமன் வைத்துள்ளார் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இருக்கிறாங்க. அந்த பகுதியில அங்க கிறிஸ்துவ ஆலயம் இருக்கு. கோயிலுக்கு முன்னாடி நுழையிற இடத்துல பெரிய தேவாலயம் இருக்கு. அங்க யாரு தேவாலயத்துல போற முறை யாரு திருப்பரங்குன்றத்துல இருக்கிற மக்கள் பூரா ஐரோப்பால இருந்து, வாஷிங்டன்ல இருந்து, லண்டன்ல இருந்து வந்தவனா நம்ம சொந்தக்காரன் திருப்பரங்குன்றத்துல இருந்தா கிறிஸ்தவன் ஆனான். அது மாதிரி பள்ளிவாசல் போற வழியில இருக்கு. முருகனுடைய நுழைவாயிலுக்கு முன்னாடியே பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசல் இருக்கிற இஸ்லாம் யாரு? சவுதி அரேபியால இருந்து வந்தவனா, துபாயில இருந்து இறங்கினவனா, அவன் இஸ்லாம் ஆனவன். இந்து மனு தர்ம சட்டத்துல, மனு தர்மத்துல, மனுஸ்கிருதியில நம்மை படிக்கக்கூடாத ஜாதி பெண்கள், இந்துலே ஒரு சாரார் பெண்கள் மார்பக வரி கட்டியிருக்காங்க, ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சூழ்நிலை இருந்திருக்கு.
ஆமா,
இதெல்லாம் இந்த துவேஷங்கள்லாம் படிக்க கூடாதவன் படிக்கிறத கேட்டாலே காதுல ஈயச்சி காய்ச்சி ஊத்துன்னு சொல்றான் மனு தர்மத்துல. அப்படி மீறி அவன் படிக்கிறத வாயில சொன்னா நாக்க வச்சு அறுக்கணும்னு சொல்லியிருக்கிறான். யாரு? எச் ராஜா கூட்டம். இந்த எச் ஈயச்ச காய்ச்சி ஊத்துன்ற.
காதுல ஈயத்தை காய்ச்சி
அப்ப இந்த எச் ராஜா கூட்டத்துக்கு கூலிக்கு போறான் பாருங்க. ஒரு தடவை பெரியார் சொன்னாரு, ஐயா பாப்பா உங்களை ஏன் எதுக்குறா அப்படின்னு கேட்கும்போது சொன்னாரு, அவன் பிழைப்ப நான் கெடுத்துட்டேன். காலங்காலமாக அவன் கடவுளின் பெயரை சொல்லி, கடவுள் என்னை நெற்றியில் படைத்தார், உன்னை அழுக்குக்கு படைத்தார், உன்னை சாக்கடைக்கு படைத்தார்னு சொல்லி வச்சிருக்கான். அதால் நான் தான் கடவுளை நேரடியாக படைக்கப்பட்டவன். நான் ஏன் பேசு நான் பேசுற மொழி தான் தேவ மொழி, நீங்க பேசுறது நீச மொழி. கடவுளுக்கு எனக்கு தான் டைரக்ட் கான்டாக்ட், நேரடி தொடர்பு, நீ என் மூலமா வா. இப்படி ஒரு பிழைப்பு நடத்தினான். அந்த பிழைப்பை நான் கெடுத்து விட்டேன், மக்களை அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வைத்தேன். அதனால அவன் பிழைப்பு போச்சு, அதனால அவன் கோவப்படுறான். சரிங்கய்யா, பார்ப்பனர் அல்லாதவர்கள் உங்களை எதுக்குறாங்கன்னு அவன் பாப்பாண்ட வாங்கி தின்றதுக்காக என்னை எதுக்குறான்டாரு. இப்ப எச் ராஜா கூட போன யாரு? எத்தனை ஐயர் போனேன்? நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு மலைக்கு போயிருக்கான் பாருங்க எச் ராஜா கூட. இவன் பூரா இந்த சூத்திரன் சொல்றாங்க மனுதர்மத்துல. சூத்திரன் என்ன? பாப்பானுக்கு தேவையான செய்யக்கூடிய பாப்பாவுடைய வைப்பாட்டி மக்கள் தான் சூத்திரர்கள். அவன் தான் எச் ராஜா கூட போறான். ஏ ஓ இழிவு பண்டத்தை போக்குறதுதான்டா பெரியார் போராடினா, நாங்க போராடுறோம், திராவிட இயக்கம் போராடுறான். எச் ராஜா இன்னைக்கு கள்ளத்தி மரத்துல போய் கொடிய பிறை கொடி ஏத்த போய் அப்படியே ஏத்துனா என்னடா? என்ன கேக்குறேன், அவன் யாரு? இஸ்லாம் மாணவன் யாரு? இஸ்லாம் மாணவன் எங்க சொந்தக்காரன், நம்ம ரத்தம் தமிழ் ரத்தம் திராவிடன். நீ யாருடா முத? பாப்பா யாரு? பாப்பானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க மொழிக்கும் முருகனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? முருகனை ஆட்டையை போடுறான், திருடுறான், மொழியை ஆட்டையை போடுறான். இப்ப என்ன எங்க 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 ரத்தம், எங்க உறவு, எங்க மலை, எங்க மண்ணு,
நாங்களும் தமிழர்கள் தான் சொல்றாங்க.
அவன் எப்படி தமிழரா சொல்ல முடியும்? சரி தமிழர்னு சொல்றான். சரி, அப்ப முருகனுக்கு வந்து தமிழ் கடவுள் முருகனு, முருகனுக்கு வந்து கா பால் குடம் எடுத்து நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் போகுதுங்க. இது அன்னைக்கு தைப்பூசத்து அன்னைக்கு எச் ராஜா சம்சாரத்தை கூட்டு போடுவானா? முருகனுக்கு தீ மிதிக்கிறாங்க, எச் ராஜா சம்சாரம் தீ மிதிக்க தயாரா? பூ போ அது பூ மிதிக்கிறாங்களே, பூ மிதிக்குன்னு சொல்லி இறக்குறாங்களே அக்னி குண்டத்துல, இது குத்துறாங்க, அளவு குத்துறாங்க.
தீ மிதிக்குமா?
நம்ம ஆள் பூரா எச் ராஜா என்னைக்காவது குத்தி ஆறு இருக்கானா முருகனுக்கு?
ஆட மாட்டாங்க.
ஆடணும்ல. சாமி நம்ம வீட்டு பிள்ளைக்கு தானே வருது, பேய் நம்ம வீட்டு பிள்ளை தானே பிடிக்குது. எச் ராஜா சம்சாரத்துக்கு என்னைக்காவது பேய் பிடிச்சி ஆடுதா மாமிக்கு? மாமி என்னைக்காவது பால் குடத்துக்கு வந்து வைகாசி பால் குடத்துக்கு பால் குடம் எடுத்து ஆடுறாங்களா?
இல்ல
எச் ராஜா மாமி வீட்டுக்குள்ளே உட்காந்து பருப்பு தின்னுக்கிட்டு இவன் ஊரை பூரா தகராறு பண்ண வச்சுட்டு கள்ளத்தி மரத்துல பிறை கூடி இருந்தா என்ன தவறுன்னு கேக்குறேன்.
இல்ல, அந்த மரம் யாருக்கு சொந்தம்?
மண்ணு எங்க மண்ணு?
என்ன தோழர்?
கள்ளத்தி மரம், கள்ளத்தி மரம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமா இல்ல இந்துக்களுக்கு சொந்தமான மரமா?
அது மண். அது நான் என்ன சொல்றேன், இங்கே மூணு பகுதியா பிரி பார்த்து பிரிச்சிருக்காங்க. கள்ளத்தி மரம் அது இந்த இஸ்லாமிய பகுதியில தான் வருது, இஸ்லாமியருடைய குறிப்பிட்ட பகுதியில தான் வருது.
ம்
நான் அதுக்கு மீறி என்ன சொல்றேன், கள்ளத்தி மரம் அங்கே இருந்தா கூட அது எங்க மண்ணுடா, இது தமிழ் மண்ணு. இஸ்லாமிய ஆன பாகிஸ்தான் தான் வந்தான், வங்காளதேசத்துல தான் வந்தான். அவன் யார்? திருப்பூர்ல இருக்கிற முஸ்லீம் யார்? நம்ம சொந்தக்காரன் தானே, நம்ம உறவினர் தானே, நாங்க ஏத்துவோம்பா.
ம் ஆமா.
நான் என்ன சொல்றேன், இவனுக்கு எதுக்கு ஏ இது இவ யாரு நம்மளை கேட்கறதுக்கு, இவ யாருன்றேன். அங்க இருக்கக்கூடிய தலைமை அர்ச்சகர், அங்க இருக்கக்கூடிய திருப்பூன்ற மக்கள், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், அனைத்து உழைக்கும் பாட்டாளி வர்க்கம் எல்லாம் ஒன்னா இருக்கும். இதை தூண்டி விடுறதுக்கு அமித்ஷா யார்? Who is Amit Shah? அமித்ஷாக்கு திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சம்பந்தம்? modi க்கு பாஜக கட்சிக்கு திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சம்பந்தம்? இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய கட்சியா பாஜக? இந்த மொழி வழி மாநிலம் உருவாகிறதுக்கு போராடின கட்சியா பாஜக? தமிழ் மொழியை காக்கின்ற போராட்டத்தை நடத்தி
இந்துக்களின் உரிமையை பறிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்துக்களின் உரிமையை பறிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எங்க உரிமை.
இந்துக்கள் உரிமைனா அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம். அந்த சட்டத்துக்கு ராஜா போராடுவானா?
ம்
இன்னைக்கு மலை மேல ஏறுறானே, அனைத்து ஜாதி அர்ச்சகராக்கிற சட்டத்துக்கு வர தயார். நான் திருப்பரங்குன்ற மலையில சிக்கேந்திர மலையவே கூட எடுத்துருவோம்பா. நம்ம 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 இஸ்லாமியிட்ட சொல்லி சிக்கேந்திர மலையை வாங்கப்பா மாத்தி வச்சுக்கிறோம்னு சொல்றான். நீ நாளைக்கு அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் ஆகிறான்னு சொல்லி உன் கூட போராடுறாள், எங்களை விடு. திக திமுக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றங்களை எங்களை விட்டுரு. உன் கூட வர்றாள் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் கூலிக்கு வர்றாள். அந்த கூலிக்கு வரக்கூடிய அனைத்து ஜாதியை சேர்ந்தவங்க திருப்பரங்குன்றத்துல அனைத்து ஜாதியில அர்ச்சகராக்கிறதுக்கு எச் ராஜா பாஜக அமித்ஷா கூட்டம் தயாரா? நாங்க தீபம் ஏத்த விடுறோம், சிக்கேந்திர மலையில தீபம் ஏத்திக்க. இந்த கண்டிஷன் ஒத்துக்குவானா? இந்துக்களுக்காக போராடுறேன்னு சொல்றீல,
ம்
இந்துக்களுக்கு போராடுறவன் அனைத்து தானே இந்து, அனைத்து அர்ச்சராறு சட்டத்தை ஏன் ராஜா எதுக்குறான்?
இப்பதான் இருக்காங்களே, எல்லா சாதிக்காரங்களும் அர்ச்சகர் ஆயிட்டாங்களா?
எங்க பெரிய ஆகம விதின்ற அதுக்கு பேருக்கு எந்த கோயில்ல ஆகிட்டாங்கன்றீங்க?
ம்
அதாவது ரோட்ல இருக்குல்ல, வருமானம் இல்லாத கோயில் இருக்குல்ல, அந்த கோயில்ல தான் நம்ம ஆயிருக்கோம்.
ஆமா. ஆ.
வருமானத்திற்கு கூடிய திருச்செந்தூர் கோயில், வருமானத்திற்கு கூடிய பழனி கோயில், வருமானத்தோட இருக்கக்கூடிய திருத்தணி கோயில், பெரிய பெரிய உண்டியல் மாசத்துல ஒரு கோடி ரெண்டு கோடி கிடைக்கிற உண்டியல் இருக்கிற கோயில்ல ஆகம கோயில்ட்டாங்க நீதிமன்றம்.
ம் ம்
ஆகம்னா என்னடா? அந்த ஆகம விதியை பின்பற்றி தான் அந்த கோயில் அர்ச்சகர் போட முடியும். நம்ம திராவிட மாடல் அரசு வந்தாலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா, இந்த ரோட்ல இருக்கிற கோயிலுக்கு பூரா வருமானம் இல்லாத கோயில் இருக்கு பாருங்க, அந்த கோயிலுக்கு தான் இப்ப நம்ம அர்ச்சகரா இருக்கோம்.
ஆமா.
இவன் பூரா வருமானம் இருக்கக்கூடிய கோயில்ல பூராமே ஆகம விதின்றான்.
ம் ம்
நீதிமன்றம் அதை சொல்லுது. ஆகம விதின்னா என்ன?
அதுக்கு விளக்கம் இருக்கா?
ஆகம விதி படிச்சவங்கள போடலாமே. ஆகம விதி இவங்க விதி பிரகாரமே அதை படிச்சுட்டு வரவங்கள போடலாமே.
ஆமா, ஆகம விதி படிச்சவன பூரா தான் போட மாட்டேன் நீதிமன்றம் எப்படி சொல்லுது? நீங்க ஆகம விதி இருக்கு, எங்க ஆகம விதி இருக்குன்னு கேட்டா மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆகம விதி, பழனி கோயில்ல ஆகம விதி, திருச்செந்தூர்ல ஆகம விதி, பழனி கோயில்ல ஆகம விதி, பெரும் வருமானம் கோடான கோடி திருப்பதியில ஆகம விதி, திருத்தணியில ஆகம விதி, அப்புறம் எந்த கோயில், மாரியம்மன் கோயில், எல்லைகாத்தம்மன் கோயில், கருப்புசாமி, இந்த கோயிலுக்கு மட்டும் ஆகம விதி இல்லையா? இப்படி ஒரு ஃப்ராடு.
சின்ன சின்ன கோயில்கள்லாம் ஊரை ஒட்டி இருக்கிற கோயில்கள்லாம் ஆ- ஆகம விதி இல்ல.
ஆகம விதி இல்லை. அதாவது பூசாரி வந்து பத்து ரூபாய் அவங்க செலவு பண்ணிட்டு பூசாரி பூ சூடம் பத்தி வாங்கி செலவு பண்ணிட்டு போற கோயில் ஆகம விதி இல்லை. இங்க அனைத்து ஜாதியில அர்ச்சனை ஆகலாமா?
ம்.
ஆனா பெரிய பெரிய உண்டியல் போட்டு வசூல் பண்ற இடத்துல பூரா ஆகம விதின்றான். நான் பெரியார் கடைசியா மாநாட்டுல பேசும்போது அனைத்து எல்லாத்தையும் நான் கொண்டு வந்துட்டேன், உன்னை சூத்திரன் சொன்ன அவன் இழிவுபட்டதை போய்கிட்டேன், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நீதிபதியா பார்த்துட்டேன், வழக்கறிஞரா பார்த்துட்டேன், மருத்துவரா பார்த்துட்டேன், பொறியாளரா பார்த்துட்டேன், கலெக்டரா பார்த்துட்டேன், கமிஷனரா பார்த்துட்டேன், காவல்துறை அதிகாரியா பார்த்துட்டேன். உன்னை நான் என்ன அர்ச்சகரா பார்க்க முடியல, என் நெஞ்சில் தைத்த முள் அப்படின்னு சொன்னாரு தந்தை பெரியார்.
இல்ல, பார்க்கலாம்.
கடைசியா அவர் பேசினது தியாகராயனர் கூட்டத்துல அதான் ஐயா வருத்தத்தோடு போனது. அந்த நெஞ்சில் தைத்த முல்லை நான் எடுப்பேன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே தான் நீங்க அந்த சட்டத்தை கொண்டு வந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. அப்பயே போயிட்டாங்க உச்சி குடும்பி உச்ச நீதிமன்றம் போயிட்டாங்க. பெரியார் சொல்லுவார்ல, நீ என்னதான் போராடி வெற்றி பெற்றாலும் உச்ச நீதிமன்றத்துல பாப்பா உட்கார்ந்துருப்பான், உன் போராட்டத்தை அடிச்சு கீழே தள்ளி விட்டுருவான், வெற்றி பெற விடாம ஆக்கிடுவான், அதிகாரம் அவங்க கையில தான் இருக்குன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அதிகாரம் அங்கதான் இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு
திருப்பரங்குன்றம் மலையில திருப்பரங்குன்றம் மலையில இருபது தீர்ப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருபது தீர்ப்புகள் அந்த இடம் சர்வேக்கள் தான் அங்க தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. நூறு ஆண்டுகள் ஒரே இடத்துல தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கான். அந்த கருவறைக்கு மேல இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல ஏத்துறதா முறை, இதான் ஆகணும்னு அங்க இருக்கிற தலைமை அர்ச்சகர் சொல்றாரு. திருமல்நாயக்கர் மன்னர் கல்வெட்டுல எழுதியிருக்காரு. இதையெல்லாம் ஒத்துக்கிற மாட்டேன்றான். ஆனா நீதிமன்ற தீர்ப்பு ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை அமுல்படுத்து அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றான். அதே நேரத்துல திருப்பூர் பக்கத்துல பெருமாநல்லூர்னு ஒரு ஊரு, அங்க ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது தொண்ணூத்தி நாலுல அங்க இருக்கக்கூடிய தலித் அருந்ததியருக்கு இடம் கொடுத்துருக்காங்க, வீட்டு மனை பட்டா. அங்க போய் ஒரு முருகன் கோயிலை கட்டிட்டாங்க. கட்டினோடனே அந்த மக்கள் நீதிமன்றத்துக்கு போராடி நீதிமன்றம் அந்த கோயிலை இடின்னு சொல்லிடுச்சு நாலு நாளைக்கு முன்னாடி. அதுக்கு பேரு கு குமரன், திருப்பரங்குன்றம் குமரன் பேர் வச்சிருக்கேன் பெருமாநல்லூர் திருப்பூர் பக்கத்துல. உடனே நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றான், இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீதிமன்றம் வந்து அங்க இடிக்க சொல்லியிருக்கு. திருப்பூர்ல நீதிமன்றம் முருகன் கோயிலை இடிக்க சொல்லி பல முறை உத்தரவிட்டு அதை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வர்ற போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நாலு நாளைக்கு முன்னாடி இடிச்சுட்டாங்க. ஆனா அதையும் திருப்பரங்குன்றத்தை முடிச்சு போடுறேன். அப்படி பார்த்தா பிஜேபி இரட்டை வேடம் போடுகின்ற உதாரணம் திருப்பரங்குன்றத்துல நீதிபதி சாமிநாதன் வழங்கிய தீர்ப்பை அமுல்படுத்துன்னு போராடுற ராஜா இங்கே இந்த இந்த தலித்துடைய இடத்தை, அருந்ததியுடைய இடத்தை திருடி வச்சிருக்கிறவங்களுக்கு நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கு? இது அவங்க இடம், அவங்ககிட்ட ஒப்படைச்சு இந்த கோயிலை இடின்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்த நீதிமன்ற தீர்ப்பை நீ ஏன் மதிக்க மாட்டேன்ற? நீதிமன்ற தீர்ப்புனா ரெண்டு நிமிஷம்
போராட்டம் இந்த நீதிபதி தீர்ப்பை மதிக்கணும்ல,
மதிக்கணும்ல.
ஆஹ்
ஆனா அவங்க எதையும் மதிக்க மாட்டாங்க, மிதிபட போறாங்க. தமிழ்நாட்டுல மக்களால் தூக்கி எறியப்பட்ட கட்சி தான் பாஜக, ஆர் எஸ் சங் பரிவார் கூட்டம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பரங்குன்றத்துல அவங்க ஆடுற ஆட்டத்துக்கு ஒரு முடிவுரை எழுதப்படும்.
ஹலோ ஹலோ, ஆ நான் போட்டேன்.
நல்லதுங்க தோழர், பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம் தோழர்.
நீயும் போட்டியா?
நன்றி.